எப்படியோ காவேரி நினச்ச மாதிரி தான் குடும்பத்தை காப்பாற்றணுன்னு அவங்களோட ஆக்டிங் நல்லாவே போயிட்டுருக்கு. என்ன செய்கிறாங்க, விஜய் வந்துட்டு தான் பிள்ளையை கொண்டுட்டு போய் சேர்த்த ஸ்கூலில் தான் பிள்ளையை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவளுக்கு ஸ்கூல் நடத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அந்த விஜய் எந்த ஸ்கூலில் போய் சேர்க்குறாரோ அந்த ஸ்கூலாக பார்த்து தேடி போய் அந்த ஸ்கூலுக்கு இன்டர்வியூ போகிறாங்க. மிஸ்ஸாக போகிறதுக்காண்டி. செம்ம இல்லை, சூப்பராக இருக்கும். அவங்க கரெக்டாக போகிறாங்க, இன்டர்வியூ எடுக்கிறாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு எந்த மிஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு உள்ளே போயிடுறாங்க. இன்டர்வியூ பண்ணுறாங்க. பேர் பார்த்தீங்கன்னா காவேரின்னு வைக்கலை. ஏன்னா சப்போஸ் காவேரின்னு தெரிஞ்சிருச்சு, இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனில் காவேரி அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா விஜய்க்கு தெரிஞ்சிரும் அப்படின்றதுனால என்ன செய்கிறாங்க, என் பேர் வந்து சஞ்சனா அப்படின்னு பேர் வச்சு பேரையுமே மாற்றி இன்டர்வியூவில் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு காவேரி அவங்க பொண்ணை பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் டே காலேஜ் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ கிளம்பி அவங்களும் வராங்க. ஃபஸ்ட் டேவே அவங்களும் விஜயுமே விஜய் வந்துட்டு ஸ்கூலுக்கு விடும்போது அழுதுகிட்டே விடுறாரு. அதாவது காவேரி பொண்ணு, அவர் பொண்ணை பார்த்து அழுதுகிட்டே, அழுகக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்கணும் சரியா அப்படின்னு. காவேரி பொண்ணு கூட அழுவலை, ஆனால் விஜய் அவ்வளோ அழுவ அழுவுறாரு. அதை மறைஞ்சு நின்ன பார்த்த காவேரிக்கு செம்ம அழுவை, செம்ம ரொமான்ஸ் அழுவை. அது வந்து ஒரு சொல்லவே முடியாத ஒரு அன்பு அது. அந்த மாதிரி ஒரு சீன் க்ரியேட் ஆகிருக்கு. அப்புறம் என்ன செய்கிறாங்க, காவேரி தன்னோட குழந்தைய விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் கட்டி அணைச்சி முச்சம் விட்டு அப்படி இப்படி பண்ணுறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் உங்கள் ஸ்கூலுக்கு மிஸ்ஸு அப்படின்றாங்க. ஓ, நீங்கள் தான் என்னோடய மிஸ்ஸா அப்படின்னு காவேரி மாரியே துரு துரு துருன்னு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அந்த மொமெண்ட்ஸே சூப்பராக இருக்குது. ஏன்னா அவங்க பிறந்ததுலேருந்து 5 வருஷம் கழித்து அவங்கள ஸ்கூலில் சேர்க்கும்போது தான் அந்த குழந்தையோட கையை கூட தொடுறாங்க. ஏன்னா அவ்வளோ எப்படி இருக்கும், 5 வருஷம் கழித்து தன்னுடைய குழந்தைய தொடும்போது எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உணர்வு. தன்னை மறந்து தன்னோட குழந்தைய எப்படி கட்டி பிடிச்சி முச்சம் கொடுக்கணுமோ அதே மாதிரி காவேரி. அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடுறாங்க, ஸ்கூலுக்கு உனக்கு இனிமேட்டு நான் தான் வருவேனே என்ன செஞ்சிடுறாங்க, அவங்க ஹெட் மாஸ்டர்கிட்ட சொல்லி நான் இந்த கிளாஸ்க்கு போகிறேன் மேம் அப்படின்றாங்க. ஏன் எதை உங்களுக்கு நான் பெரிய கிளாஸில் போட்டிருக்கேன், நீங்கள் ஏன் தேடி போய் சின்ன பிள்ளைங்களுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்லை எனக்கு சம்பளம் கூட தேவையே இல்லை, எனக்கு சம்பளம் கூட வேணாம், ஆனால் எனக்கு அந்த கிளாஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் ஹெட் மாஸ்டர் இருந்துட்டு சரி சரி உங்களுக்கு எந்த கிளாஸ் தோணுதோ அந்த கிளாஸ்க்கே போங்க, அதுக்குன்னு சம்பளம்லாம் போடாமல் இருக்க மாட்டோம், சம்பளம் போட்டுடுறோம் அப்படின்னு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் சொல்லிடுறாங்க. காவேரியுமே இருந்துட்டு அந்த கிளாஸ்க்கு போகிறாங்க. உடனே வந்து காவேரி பொண்ணை தான் பார்க்குற தேடுறாங்க, எங்கே இருக்கா இவ அப்படின்னு. கரெக்டாக ஃபோர்த்து பெஞ்சில் அவள் உட்காந்துருக்காங்க. அவங்களோட பொண்ணு பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா வந்து கூடயே இருக்க போகிறா, ஒரு 8 ஹவர்ஸ் வந்து தன்கிட்டே தானே இருக்க போகிறா. அதனால அந்த சந்தோஷம் பூரிப்பு எல்லாமே சேர்ந்து அந்த மாதிரியே போயிட்டுருக்கு ஒரு நாள். அதுக்கப்புறம் சாக்லேட்ஸு, சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாங்க. மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க, விஜய் கூட்டிகிட்டு போகிறத பார்க்குறாங்க. ஒரு நாள் என்ன செய்கிறாங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன செய்கிறாங்க, காவேரி தான் சஞ்சனான்னு தானே பேர் வச்சுருக்காங்க. எல்லா பேரண்ட்ஸும் மீட் பண்ணும்போது விஜய் வரப்போ மட்டும் என்ன செஞ்சிடறாங்க, மிஸ்ஸை வந்து மாற்றி விட்டுடுறாங்க. மாற்றி விட்டுரும்போது அவங்க வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணு இப்படி நல்லா தான் படிக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஹோம்ஒர்க்லாம் நல்லா தான் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சிடறாங்க, சட்டார்னு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் என்ன செஞ்சிடறாங்க, டேடி இவங்க என் மிஸ்ஸே கிடையாது, இன்னொருத்தவங்க தான் என் மிஸ்ஸு, சஞ்சனா தான் என்னோடய மிஸ்ஸு அப்படின்றாங்க. சஞ்சனாவா, யார் அப்படின்றாங்க. அப்புறம் அந்த மிஸ் என்ன செஞ்சிடறாங்க, நான் உங்களை இன்டர்வியூ பண்ணிட்டேன், நீங்கள் வேறு ஸ்டூடெண்ட்ஸோட அப்பா அம்மா வந்திருக்காங்க, நீங்கள் அவங்கள போய் பாருங்கன்னு அனுப்பி விட்டுறாங்க. காவேரியும் கரெக்டாக உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறா காவேரியோட பொண்ணு, டேடி அவங்க தான் என்னோடய மிஸ்ஸு, சஞ்சனா மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். விஜய்க்கு செம்ம ஷாக்கு. அவங்கள பார்த்தோன்னே சஞ்சனாவா, காவேரி அப்படின்றாங்க. டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு காவேரி அப்படின்றாங்க. காவேரி உடனே இருந்துட்டு ஐயோ எல்லாம் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, யார் நீங்கள், காவேரியா, யார், என் பேர் சஞ்சனா அப்படின்னு பிளேட்டை அப்படியே மாற்றி விட்டுறாங்க. விஜய்க்கு ஒன்றுமே புரியல. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? சஞ்சனா. அப்படியா, சரி சரி அப்படின்னு அவருக்கு என்ன பேசுகிறதுனே புரியல. தலைக்கால் புரியாமல் அப்படியே நிற்கிறாரு. இவங்க பார்க்கறதுக்கு சஞ்சனா மிஸ் பார்க்க நம்ம அம்மா மாதிரியே இருக்காங்களா டாடி அப்படின்றாங்க. ஆ ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட பொண்ணு கூட ஒரு நாள் சொல்லியிருப்பா, நீங்கள் பார்க்க எங்கள் அம்மா மாதிரியே இருக்கீங்க சஞ்சனா மிஸ் அப்படின்னு சொல்லவும் உடனே இருந்துட்டு காவேரி இருந்துட்டு, ஆ நீ என் பொண்ணு தாண்டா அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு யோசிச்சுட்டு விட்டுருவாங்க. அதே போல் இப்பயும் இல்லை நீங்கள் என்னோடய ஒய்ஃப், இவங்க இந்த இவளோட அம்மா மாதிரி இருக்கீங்க, அதான் நான் கேட்டேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா அப்படின்னு ஃபோட்டோலாம் எடுத்து காமிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு எல்லா ஃபோட்டோவையும் காட்டுறாங்க. லூசு விஜய், நான் உன் பொண்டாட்டிடா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, இதை வந்து என்கிட்டயே காட்டுறான் பாரு, என்னை வந்து என்கிட்டயே காட்டுறான் பாரு அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஒரே சந்தோஷம். விஜயை பார்த்து விஜய்கிட்ட பேசுகிறாங்களே அதனால ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து சந்தோஷத்தை வந்து கண்ட்ரோலும் பண்ண முடியல. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் வெளியில் போய் சொல்லி தானே ஆகணும். ஏன்னா அவங்க நெருங்கினா சண்டை வந்துடும், ஏதாவது வம்பு வந்துடும்னு பயந்துக்கிட்டே, ஆனால் கிட்டக்கனே இருந்துட்டு இப்படி தூரமாக என்னை நடிக்க வச்சுட்டானே இந்த பசுபதி, அவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு மனசுக்குள்ளேயும் திட்டிக்கிறாங்க. ஆனால் அந்த சீன் வந்து செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடுறாங்க, ஓ ஓ நீங்கள் சஞ்சனாவா அப்படின்னு என்ன செஞ்சிடறாங்க, விஜய் வந்து சரி நல்லா பார்த்துக்கோங்க என் பொண்ணை, அவள் வந்து அம்மா இல்லாதவ அப்படின்னு சொல்லும்போது காவேரிக்கு கொஞ்சம் மனசு வலிக்குது. ஏய் நான் தாண்டா அவள் அம்மா அப்படின்ற மாதிரி விஜயை பார்த்து கண்ணாலே சொல்கிறாங்க. ஆனால் அதை கூட விஜய் வந்து புரிஞ்சிக்கலை, கண்டும் பிடிக்காம என் காவேரி தான் அப்படின்னுன்ற மாதிரி போயிடுறாங்க. என் காவேரி சாரி என் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் என்ன வீட்டுக்கு போனோன்னே தாத்தா பாட்டிக்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் சொல்கிறாங்க. உடனே தாத்தா பாட்டி இருந்துட்டு என்னது காவேரி மாதிரியா அப்படின்றாங்க. ஆமாம், அவங்க பேர் சஞ்சனாவா, சஞ்சனான்னு சொல்லுவாள் இவ, அது எப்போதும் சொல்லிக்கிட்டே இருப்பாள் சஞ்சனா மிஸ் சஞ்சனா மிஸ்ஸுன்னு. அவங்கள பார்க்க காவேரி மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ஒரு சமயம் ஆடியே போயிட்டேன், ஒரு வேளை உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா இருந்துட்டு வெளியில் போயிட்டு கால் பண்ணுறாரு. காவேரி நீ எங்கே சஞ்சனா படிக்கிற ஸ்கூலில் சேர்ந்துட்டியா அப்படின்றாங்க. ஆமாம் தாத்தா, என் பொண்ணை அங்கேயாவது நான் வச்சு பார்த்துக்கிறேன், என் கூடயே இருக்கிற மாதிரி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. சூப்பர் காவேரி, இப்படியே கிட்ட கிட்ட நெருங்கி சீக்கிரமாக விஜய் கூட சேர்ந்துரு ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக தாத்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே பாட்டிக்கு டின்னு கட்டிடுச்சு. ஐயோ அவ தான் வந்து சேர்ந்துட்டாளோ, ஆனால் பேரை மாற்றி வச்சுருக்காங்க, பேரை கூட சாரதா சஞ்சனான்னு சொல்லிட்டா போல இருக்குது, பரவாயில்ல அது வரைக்கும் நல்லது, ஆனால் வந்து ஒன்றும் சேராமல் இருந்தால் பரவாயில்ல, என் ஸ்கூலை பேசாமல் மாற்ற சொல்லிடணும் அப்படின்னு விஜய்கிட்ட போயிட்டு வேணாம் நமக்கு அந்த ஸ்கூல் வேணாம் மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் பாட்டி உங்களுக்கு இப்படி இருக்கீங்க, விடுங்க, அவங்கள பார்க்க காவேரி மாதிரியே இருக்காங்க, அப்படியாவது நான் காவேரியை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படின்னு நினச்சி சொல்ல, ஐயோ இவன் மனசு மாதிரி மறுபடியும் அவளையே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட போகிறான் அப்படின்னு சொல்ல மனசில் நினச்சிக்கிறாங்க. அதாவது சித்திக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே சித்தி இருந்துட்டு ஆமாம் ஆமாம் மறுபடியும் அவளையே கல்யாணம் பண்ணி மறுபடியும் வீட்டில் கூட்டிகிட்டு வந்துட போகிறான், மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து நடந்துட போகுது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த ஸ்கூலுக்கே ப்ரொஃபஸராக போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரொஃபஸராக போய் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து காவேரியை லவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.